தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. இது உத்திரமேரூர் டு வந்தவாசி ஸ்டேட் ஹைவேங்க. இது main bus pass bus pass route. இது இது ஒரு ஸ்டேட் ஹைவேங்க. இது இது ஒரு அருமையான சைட்டு. மொத்தம் இருபத்தஞ்சி சென்ட்டு புஞ்ச இடம் இது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் ஒரு எழுபது அடி இருக்கும். இது அருமையான சைட்டுங்க. பஸ் ரூட் சைட்டு இது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு எழுபது அடி இருக்கும். ஒரு அருமையான சைட்டுங்க. இது ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் தான் இந்த சைட்டு இருக்குது. இது ஒரு புஞ்ச இடம். இது இந்த சைட்டு வந்து ஒரு புஞ்ச இடம். நம்ம சைட்லேருந்து நூறு மீட்ரு பஸ் ஸ்டாப் ஒன்று இருக்குதுங்க. எழுபது அடி ஃப்ரண்டேஜுங்க சைட்டு. இது ஒரு அருமையான சைட்டு, சிங்கிள் ஓனரு. இதில் வந்து ஒரு கட்டுமான பணிக்கு வந்து ஒரு கடை கட்டுறதோ இல்லை ஏதாவது வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டு மார்க்கெட் வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடம் இது. இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்ச இடம். இது ஒரு அருமையான சைட்டு. இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது வந்தவாசிலேருந்து நமக்கு சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டரில் சைட்டு இருக்குது. மொத்தம் இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. இடம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள். ஒரு அருமையான இடம் இது. ஒரு சென்டின் விலை வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது ஒரு சென்டின் விலை வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. புஞ்ச இடம் இது. இது ஒரு அருமையான சைட்டு. இல்லை ஒரு கம்பெனி கட்டுறதுனா கூட கட்டிக்கலாம். ஒரு அருமையான சைட்டுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் ஒரு எழுபது அடிங்க. இது எழுபது அடி இருக்குது. ஒரு அருமையான இடம். கடை கூட கட்டணும்னா கட்டிக்கலாங்க. அருமையான இடங்க இது. ஒரு சென்டின் விலை வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது தேசிய நெடுஞ்சாலையில் தான் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அந்த ஒரு டூ வீலர் வருது பாருங்கள். அந்த டூ வீலர் நோக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எழுபது அடி அப்படியே தாரோட ஃப்ரண்டேஜுங்க. ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்குதுங்க. இருபத்தஞ்சி சென்ட்டு குறைஞ்ச இட இடம் இடம் வந்து வந்திருக்குது. இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. இது ஒரு அருமையான இடம். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டம் போய் காமிக்கிறேன். நம்ம இடம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தான். ஓனர் டு ஓனர் தாங்க சிட்டிங்கு. நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு அருமையான புஞ்ச இடங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.